இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பொது போக்குவரத்து கட்டண ஏய்ப்பு அதிகரிப்பு, வரலாறு காணாத உயர்வு என தகவல். பெர்னில் வாகனத்திலிருந்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு, நபர் ஒருவர் படுகாயம், குற்றவாளி தேடுதலில். பதினைந்து வயதுக்கு உட்பட்ட ஏழு சிறுமிகளை துஷ்பிரயோகம் செய்த ஐம்பது வயது நபருக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பு. சுவிட்சர்லாந்தில் பயணத்தின் போது பேருந்தில் திடீர் உடல்நலப் பிரச்சினை, பதினெட்டு பேர் மருத்துவமனையில் சேர்ப்பு. பேர்னில் பழுதுபார்ப்பு பணிகளின் போது கோர விபத்து, பத்தொன்பது வயது இளைஞர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
நேர்மைக்காக பெயர் பெற்ற சுவிட்சர்லாந்தில் டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்பவர்களின் எண்ணிக்கை மிகைப்படியான உயர்வை சந்தித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இறுதிக்குள் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் தேசிய கட்டண ஏய்ப்பு பதிவேட்டில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த பதிவேட்டில் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிக எண்ணிக்கை பதிவாகியிருப்பது பொது போக்குவரத்து நிறுவனங்களுக்கு பெரும் நிதி இழப்பாக மாறியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இருநூறு மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் இழப்பு ஏற்படுகிறது. சுவிஸ்பாஸ் கூட்டணி இந்த அதிகரித்த சரிவுக்கு கவலை தெரிவித்துள்ளதுடன், செல்லுபடியாகும் டிக்கெட் இல்லாமல் பயணிப்பவர்கள் தானாகவே தேசிய பதிவேட்டில் சேர்க்கப்படுவார்கள். அவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்குள் மீண்டும் ஏய்ப்பு செய்யவில்லை என்றால் பெயர் நீக்கப்படும். மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்யும் பயணிகளுக்கு அபராதம் அதிகரிக்கப்படும். மேலும் கடுமையான வழக்குகளில் குற்றவியல் நடவடிக்கை கூட எடுக்கப்படும். இந்நிலையில் போக்குவரத்து அதிகாரிகள் கட்டண ஏய்ப்பை குறைக்க கடுமையான சோதனைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். பேர்ன் கண்டோனில் உள்ள லாங்காஸ் பகுதியில் நேற்று இரவு எட்டு மணியளவில் மர்ம நபர் ஒருவர் வாகனத்திலிருந்து துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் மற்றொரு வாகனத்தின் ஓட்டுநர் படுகாயமடைந்தார். சம்பவம் நடந்தவுடன் பொதுமக்கள் மற்றும் அவசர சேவை பணியாளர்கள் பாதிக்கப்பட்ட நபருக்கு உடனே உதவியளித்தனர். பின்னர் குறித்த நபர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவரின் நிலைமை குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் இதுவரை வெளிவரவில்லை. சந்தேகத்திற்குரிய குற்றவாளி தப்பிச் சென்றதாக பெர்ன் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூடு நடத்தியவுடன் அந்த நபர் வாகனத்தில் தப்பி ஓடியதாக சம்பவத்தை நேரில் கண்டவர்களும் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவத்திற்கான காரணம் இதுவரை வெளிச்சத்திற்கு வரவில்லை. இது தனிப்பட்ட பகைமையா அல்லது திட்டமிட்ட தாக்குதலா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தேடுதல் நடவடிக்கைகள் நடத்தப்பட்டும் குற்றவாளியும் சம்பந்தப்பட்ட வாகனமும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. பேர்ன் போலீசார் சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் ஏழு சிறுமிகளை தொடர்ந்து துஷ்பிரயோகம் செய்த ஐம்பது வயது நபர் ஒருவருக்கு வைல் நீதிமன்றம் பதினான்கு ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனை விதித்துள்ளது. இந்த துஷ்பிரயோக சம்பவங்கள் பல ஆண்டுகளாக நடந்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் குற்றவாளி பாதிக்கப்பட்ட சிறுமிகளை வீடியோவாக பதிவு செய்ததும் சாட்சியங்களுடன் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டது. ஆறு வயதிற்கும் பதினைந்து வயதிற்கும் இடைப்பட்ட ஏழு சிறுமிகள் இந்த பயங்கர அநியாயத்திற்கு பலியாகியுள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நெஞ்சை கனக்க வைக்கும் சம்பவம் தொடர்பான வழக்கு வில் நீதிமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போது நபரின் செயல்கள் கடுமையாக கண்டனத்திற்குள்ளாகின. நீதிமன்றம் அவருக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பதோடு பாதிக்கப்பட்ட சிறுமிகளுக்கு மொத்தமாக எண்பத்தொன்பதாயிரம் சுவிஸ் பிராங்குகள் இழப்பீடு வழங்கவும் மேலும் அனைத்து வழக்குச் செலவுகளையும் அவர் ஏற்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. நேற்றைய தினம் சோலோதுரன் மற்றும் பீல் இடையே பயணித்த ஒரு பேருந்தில் பல பயணிகள் திடீரென உடல்நலக் குறைபாட்டால் பாதிக்கப்பட்டதால் பேருந்து அவசரமாக நிறுத்தப்பட்டது. உடல்நலக் குறைபாடுகள் ஏற்பட்ட பயணிகளில் பதினெட்டு பேர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். மேலும் இருபத்தொன்பது பேருக்கு சம்பவ இடத்திலேயே மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்தச் சம்பவத்திற்கு நோரோ வைரஸ் காரணமாக இருக்கலாம் என மருத்துவ அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். ஏனெனில் பாதிக்கப்பட்டவர்களில் இருவருக்கு நோரோ வைரஸ் இருப்பது உறுதியானது. மாலை நான்கு மணியளவில் பேர்ன் கண்டோனல் போலீசாருக்கு இந்தச் சம்பவம் குறித்த தகவல் கிடைத்தது. பேருந்தில் பயணித்த சிலர் திடீரென மயக்கம், வாந்தி போன்ற அறிகுறிகளை காண்பித்தனர். உடனடியாக பேருந்து பீட்டர்லென் ஓய்வு பகுதியில் நிறுத்தப்பட்டு மருத்துவ உதவி வழங்கப்பட்டது. ஆரம்பத்தில் இது கதிரியக்க சம்பவம் காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டதால் சிறப்பு தீயணைப்பு பிரிவுகளும் அழைக்கப்பட்டன. ஆனால் பின்னர் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்தச் சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட பயணிகள் மருத்துவமனையில் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகின்றனர். மேலும் திடீர் உடல்நலக் குறைபாடுகள் எதனால் ஏற்பட்டது என உறுதி செய்ய அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இரவு பத்து மணியளவில் பீட்டர்லன் ஓய்வு பகுதி மீண்டும் பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டது. கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்குப் பிறகு பேர்ன் கண்டோனின் இட்டிகன் லாங்காஸில் கோர விபத்து ஒன்று ஏற்பட்டது. ஒரு டிராக்டர் டிரெய்லர் தொடர்பான பழுதுபார்ப்பு பணிகளின் போது பத்தொன்பது வயது இளைஞர் துரதிர்ஷ்டவசமாக உயிரிழந்தார். ஆரம்ப தகவலின்படி பழுதுபார்க்கும் செயலின் போது டிராக்டர் அலகும் வெல்டிங் டேபிள் இடையே அவர் சிக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. சம்பவ இடத்தில் இருந்த சிலர் உடனடியாக முதலுதவி செய்ததுடன் அவசர உதவிக் குழுவும் விரைந்து வந்தது. பின்னர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாலும் காயங்கள் மிக ஆழமாக இருந்ததால் சிறிது நேரத்திலேயே உயிரிழந்தார். மேலும் இந்த விபத்தானது தயாரிப்பு கோளாறு, மனித தவறு அல்லது பிற காரணங்களால் ஏற்பட்டதா என்பதற்கான தகவல்கள் இன்னும் வெளிவரவில்லை. இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக பேர்ன் மிட்டலேண்ட் பிராந்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.